வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா அரைச்சி சும்மா கார சாரமான சிக்கன் சுக்கா எப்படி பண்ணுறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் சுக்காவோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். காரத்துக்காக நம்ம மிளகாய் சேர்க்க போகிறோம். நான் நாலு வரமிளகாயும் காஷ்மீரி மிளகாய் ஒரு நாலு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாயில் வந்து காரம் இருக்காது. ஸோ அதனால் காஷ்மீரி மிளகாவும் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற வரமிளகாவும் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் மிளகாயை எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்தாச்சு. கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்ப வறுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் இந்த வறுத்த மசாலாவை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ண மசாலா ஒரு சைடு ஆற வச்சுட்டு இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவு நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சிக்கன் சுக்காவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சிக்கன் சுக்கா வந்து டேஸ்ட்டாக வரும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நீல வாக்கில். இப்போ இதை வந்து இப்படி ஆயிலில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவு வதங்கணும் அப்படின்னா வெங்காயம் வந்துட்டு அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். பாருங்க, நம்ம சேர்த்த பெரிய வெங்காயம் எந்த அளவு வதங்கினா இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம வெங்காயம் சேர்க்கும் போது எவ்வளோ இருந்த மாதிரி இருந்துச்சு பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இந்த அளவு நல்லா வதங்கினா தான் சிக்கன் சுக்கா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
நான் ஹாஃப் கேஜி வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம் வச்சு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனை வந்து நல்லா கிளறியாச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையுமே சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஏன்னா சிக்கன் இருக்க தண்ணியிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குக் ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சுருந்த அந்த மல்லி அதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டிங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து சிக்கன் சுக்கா சூப்பராக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு சிக்கனை வந்து சூப்பராகவே குக் பண்ணியாச்சு. இப்போது நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே இந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவை சிக்கனோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி, அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வர அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். த கொஞ்சமாக தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. ஏன்னா நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் இறங்கணும். அடுப்பை மூடி போட்டு மூடிட்டு எடை எடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா அப்படியே மசாலாலாம் இறங்கி சிக்கன் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இதை வந்து குக் பண்ணிக்கலாம்.
பத்து நிமிஷம் வந்துட்டு அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சூப்பராகவே சிக்கனை வந்து குக் பண்ணியாச்சு. மசாலாலாம் சிக்கனில் இறங்கி சூப்பராகவே சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. அந்த பத்து நிமிஷத்துக்கு நான் எடை எடைக்கு வந்துட்டு அடுப்பு நல்லா அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டேன். நீங்கள் மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சிக்கனை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உப்பெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி பத்தலை அப்படின்னா கூட அதில் சேர்த்துட்டு கூட மூடி போட்டு மூடிக்கலாம். ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் தூவிக்கலாம்.
கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலையோட பச்சை வாசனை சிக்கனில் இறங்கி சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா ஃபைனலாக அதில் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள், நாக்கில் எச்சி ஊறுதில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த சிக்கன் சுக்கா வந்து சாப்பாடு, ரசம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.